எல்லாரும் கிளாப், எல்லாம் கிளாப் பண்ணுவோம். நல்லா கிளாப் பண்ணி. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. சொல்லுங்க, என் தாய் உருவா என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. இந்த கவியை நான் ஒரு டைம் படிக்கும்போது ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்தினார். நான் என் குடும்பத்தில் ஆறாவது பிள்ளை. பால் கொடுக்கறதுக்கு எங்கள் அம்மாவால் முடியல. அப்போ பஞ்ச காலம், எங்கள் ஊர் வேற ஊர், பஞ்ச காலம். அப்போ எங்கள் அம்மா எனக்கு அடிக்கடி சொல்லியிருக்காங்க, உன்னை வளர்க்க முடியாது, உனக்கு பால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நான் என்ன செஞ்சிட்டேன், உன்னை கொல்லலாம், உன்னை வந்து தள்ளிடலாம், உன்னை எப்படியாவது அவாய்ட் பண்ணிடலாம், உன்னை என்ன செஞ்சிடலாம், கருவிலே அழிச்சிடலான்னு சொல்லி அவங்க பிளான் போட்டதை எனக்கு வளர்ந்தப்புறம் தான் சொன்னாங்க. அப்போ பால் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னொன்னே எங்கள் சித்தி, அதாவது எங்களுடைய சொந்த சித்தி, நான் இவனை பால் கொடுக்குறேன், இவன் நல்லா அழகாக இருக்கிறான், இவனை விட்டுறாதீங்கன்னு சொல்லி நான் அவனுக்காக பால் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க எனக்காக பால் கொடுத்து வளர்த்தாங்க. எனக்கு ஞா அவங்களும் எனக்கு சொன்ன அந்த கதை இந்த கவிக்கு எனக்கு ஒத்து போகுது. ஆமீன்னு சொல்லுங்க. அப்போது கருவை கலைச்சிடலான்னு சொல்லி யார் நினைச்சாலும் ஆண்டவர் அந்த கரு மேலே ஒரு தரிசனத்தை வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கருவை அழிக்க முடியாது. ஆமீன்னு சொல்லுங்க. அலேலூயா சொல்லுங்க, அலேலூயா.
உங்க வாழ்க்கையில எது தடையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனை போராட்டமா இருந்தாலும், உங்க மேல ஒரு அழைப்பு ஒரு தரிசனம் இருந்துட்டுனா போதும், ஆண்டவர் கடைசி வரைக்கும் நம்மளை நடத்துவார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதனால அந்த பாட்டை படிக்கலாம். எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம். நல்லா சொல்லலாம். எலும்புகள் உருவாகல, எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எல்லாரும் சேர்ந்து எப்படிப்பா எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே. ரெண்டாவது கவி, அழியாமல் அணைத்து கொண்டார், கலையாமல் காத்து கொண்டார். நிறைய தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு சிஸ்டர் நல்லா தெரியும், நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் அதிகமாக சிசு கொலை நடக்குதான். திருநெல்வேலி மாவட்டம் தான் முதல் இடம் இருக்கான் தமிழ்நாட்டை சுற்றி. திருநெல்வேலி மாவட்டம் தான் முதல் இடத்துல இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்ட சைடில் தான் நிறைய சிசு கொலை நடக்கு, கருக்கலைப்பு நடக்கு. பெண் குழந்தைனா நிறைய கருக்கலைப்பு பண்ணி பண்ணிடுறாங்க. இப்படி நிறைய நடக்கு. ஆனால் அத்தனை கருக்கலைப்பு மத்தியிலும் ஆண்டவர் நம்மளை கலையாமல் காத்து கொண்டு வந்திருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு குறைவு இல்லாம, நம்ம ஊனம் இல்லாம, கை கால் நல்ல என் பாருங்க நல்லபடியா பிறக்க வச்சிருக்க. அவருக்காக நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தணும். ஆமீன் சொல்லுங்க. உணர்ந்து பாடலாமா? அழியாமல் காத்து கொண்டி அணையா குறைவின்றி பிறக்க செய் பத்திரமாய் என்னை சுமந்தீரே தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. சேர்ந்து பாடலாமா? அழியாமல் அணைத்து கொண்டி கலையாமல் காத்து கொண்டி குறைவின்றி பிறக்க செய்தி பத்திரமாய் என்னை சுமந்தீரே தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எல்லாரும் சத்தமா எப்படிப்பா எப்படிப்பா உமக்கு நன்றி சொல் சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா சொல்லுங்க, எப்படிப்பா எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல். வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லு, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்ல. சொல்லுங்க, வலதுகரத்தை உயர்த்தி வேறு ஆசையே இல்ல சொல்லுங்க. உண்மையா சொல்றீங்களா? வேறு ஆசையே இல்ல.